Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் இருபத்தி ஏழு. விக்ரம் குதிக்க சொன்னதும் தமிழ் விக்ரமை முறைத்து பார்த்தாள். அவள் பார்த்த பார்வையில் விக்ரமுக்கு இதுவரை இருந்த கோபம் போய் அவளை சுவாரஸ்யமாய் பார்த்தான். அவள் அணிந்திருந்த புடவை, அதற்கு என்றவாறு அவள் அணிந்த நகை என மேலிருந்து கீழ் வரை அவன் பார்வை ரசனையாய் தமிழ் மீது மோதி சென்றது. அவளிடம் மட்டுமே விக்ரமாதித்யன் என்ற பிம்பம் அர்த்தமின்றி போனதை உணர்ந்தான். அவனுடைய பார்வை மொழி புரிந்தவள் கோபமாய், அப்போ நான் குதிக்கிறத பார்க்க தான் அங்கிருந்து வந்தீங்களா? கோபத்தில் துடிக்கும் அவள் உதடுகளையும் தவிக்கும் முகத்தையும் அவள் உணர்வுகளை அப்படியே காட்டும் கண்ணாடியாய் பிரதிபலித்த விழிகளையும் என மெல்ல தன்னை தொலைத்தபடி அவளை பார்த்தவன் பின் மெதுவாய் தன்னை சரி செய்து கொண்டே, எஸ் கமான் ஜம்ப் என அவள் அருகில் வந்தவன் அவள் மீது பட்டும் படாமலும் உரசியபடி நின்றான். அவன் அருகில் அவள் மௌனமானாள். அவள் காதருகில் குனிந்து, குதி, பட் விக்ரம் பொண்டாட்டியா குதி என இறுதியாய் அவன் அம்மா அவனுக்கு அளித்த செயினை அவளுக்கு போட்டுவிட்டவன், இப்போ நீ குதி, நான் பாக்குறேன் என்றான் தன் கைகளை கட்டியபடி. அவனையும் அவன் போட்டுவிட்ட செயினையும் மாறி மாறி பார்த்தாள். இது எங்க அம்மா எனக்கு பண்ணுன லாஸ்ட் கிஃப்ட், இது வரைக்கும் நான் கலட்டல என அவன் சொன்ன விதமே இனி இதை நீ கலட்டக்கூடாது என்பதை சொல்ல அமைதியாக சிறிது நேரம் நின்றவள், அப்போ நான் இப்ப குதிக்கவா ப்ளீஸ் என அவன் ஒற்றை கையை குதிக்கும்படி நீட்ட தமிழ் அவனை பார்த்து உதடு சுளைத்து குதிக்க ஒற்றை கால் எடுக்க, அடிங்க அடங்குறாள பாரு, இன்னும் குதிக்கிறத விடலையானே என விக்ரம் அவள் இடையில் கை கொடுத்து தூக்கி தன்னோடு இறுக்கிக் கொண்டான். அவன் அணைப்பில் அடங்கியவள், யாரு என்கிட்டேவா என மனதில் நினைத்து கொண்டே அவன் கைகளுக்குள் அடங்கினாள். டாக் சாக்லேட், இனிமே இது மாதிரி எதுவும் பண்ண யோசிக்க கூட கூடாது, புரியுதா என்றான் கண்டிப்புடன். தமிழ் தலையை ஆட்ட, என்ன எதுவும் சொல்ல மாட்டியா? ம் தலையை ஆட்டுன. நீ நீங்க தலையும் சேர்த்து பிடிச்சுக்கிட்டா நான் என்ன பண்றது என நிமிரப்போக, கொஞ்ச நேரம் ஆட மறுடி என அணைப்பை இறுக்கினான். அத்தனை நாள் பிரிவை அவன் அணைப்பில் காட்ட நொடிகள் நிமிடங்களாய் நீள கீழே கேட்ட சத்தத்தில், என்னடி இது ஒரே சத்தமா இருக்கு என சலித்து கொண்டான். ம் அது அப்பத்தை யாரையோ திட்டுது என வாகாய் அவன் மார்பில் சாய்ந்து கொண்டவள் திடுக்கிட்டு விழித்து விக்ரமை பார்க்க மீண்டும் கண்களை கசக்கி பார்த்தவள் அவனை தள்ளிவிட்டு சுற்றும் புறம் பார்த்து, நீங்க நீங்க எப்படிங்க என்றவள் கீழ அப்பா என ஓட பார்க்க விக்ரம் அவள் கைகளை பிடித்து இழுத்தவன், எதுக்கு இப்படி ஓடுற?
அப்பா. சோ what என நிதானமாய் அவளை நிறுத்தியவன், போகலாம், என்ன அவசரம்? விக்ரமை முறைத்தவள் அவனை விட்டு விலகி கீழே செல்ல அவள் சென்ற வேகத்தில் விழப்போனாள். அதை பார்த்தவன் கோபமாய், நான் தான் சொன்னேன்ல இடியட் என அவள் இடையில் கை கொடுத்து தூக்கிக் கொண்டான். அவன் தூக்கியதும் பதறி இறங்கினாள். அவள் இறங்க முடியாமல் அவன் கை இடையில் அழுத்தத்தை கொடுத்து டார்க் சாக்லேட் என மென்மையாய் அழைத்தான். அவன் அழைத்ததில் சுற்றம் மறந்தாள் அவன் அவள். ம் என கூற அவள் சொன்ன பதில் அவளுக்கு கேட்டிருக்குமா என்பது சந்தேகமே. லுக் my eyes baby என்றான். தமிழ் அவன் கண்களை பார்த்தாள். அந்த மயக்கும் விழியில் உலகம் மொத்தமும் மாயமானது அவளுக்கு. அந்த நிமிடம் போதுமானதாய் இருந்தது விக்ரமிற்கு. அவளை தூக்கிக் கொண்டே கீழே இறங்கினான். அவன் வரும் அரவம் கேட்டதும் கீழே இருந்த அனைவருமே மேலே பார்த்தனர். விக்ரம் தமிழை தூக்கியபடியே வர அவள் அவன் முகத்தை பார்த்து கொண்டே அவள் கைகளை மலையாக்கி வாகாய் அவனை பிடித்திருந்தாள். Dark chocolate. ம் என்றாள் மயக்கத்தில். கீழே போகணும்னு சொன்ன? ம். உன்னை நான் இப்படியே தூக்கிட்டு இருப்பேன். But something going wrong here. So இப்போ இறங்கு பேபி, பாவம் சந்துரு. மாட்டேன் என்பதாய் தமிழ் தலையாட்ட அழகாய் சிரித்தவன், தென் நோ ப்ராப்ளம், நீ இப்படியே இரு, நான் பேசிட்டு வரேன் என கூறும்போதே தமிழ் என அப்பத்தாவின் அலறலில் சுற்றி பார்த்தவள் அச்சோ என பதறி அவனை தள்ளிவிட்டு கீழே இறங்கினாள். மெதுவாடி என அவளை கீழே இறக்கிவிட்டான். தமிழ் முகமெல்லாம் வியர்க்க அவள் சொந்தத்தை பார்த்தவளின் கண்கள் இறுதியாய் வந்து நின்றது தன் அப்பாவிடம். அவர் முகத்தில் இருந்தது கோபமா ஆற்றாமையா என கண்டுபிடிக்க முடியவில்லை. அவள் முகம் வியர்த்ததும் விக்ரம் அவன் கைக்குட்டையால் அவள் முகத்தை துடைத்து பேபி ரிலாக்ஸ் என கூறினான். விக்ரம் நிதானமாக அங்கிருந்தவர்களை ஒரு முறை பார்த்தான். Chandru, boss, what's going on here என கேட்க, பாஸ் தமிழோட அப்பா என கூறும்போதே விக்ரம் அவன் முகத்தை கூர்ந்து பார்க்க, சார் மேடத்தோட அப்பா, நாம வந்ததால அவங்க ஃபங்க்ஷன் நின்னுடுச்சாம். தென் அழகாய் சிரித்தவன், அது நிக்க வேண்டிய விஷயம் தானே தென் என்றான். திடீரென தமிழ் சொந்தங்களில் ஒருவர், என்ன நீங்க விசேஷம் நடக்கிற வீட்டுல உள்ள புகுந்து கலாட்டா பண்றீங்க? ஒழுங்கா எல்லாரும் போங்க. என்னடா வெங்கடேஷ் பாத்துக்கிட்டு நிக்கிற, அவங்கள அனுப்பிட்டு விசேஷத்தை பாரு. என்னத்த பாக்குறது, அதான் நம்ம பொண்ணை அவன் தூக்கும் போதே தெரியலையா? அத சொல்லு, அவளும் அவனை கட்டி பிடிச்சுக்கிட்டு தானே வந்தா என மீண்டும் ஆளாளுக்கு பேச அமைதியாய் நின்றது விக்ரமும் தமிழ் குடும்பமும் தான். சிறிது நேரம் பொறுத்து பார்த்தவன் அதனை நிறுத்தும் பொருட்டு நிறுத்த சொல்லி விக்ரம் வாய் திறக்கும் முன், கொஞ்சம் எல்லாரும் நிறுத்துங்க என பிரகாஷ் கத்தியிருந்தான். எல்லாரும் கொஞ்ச நேரம் வெளியில நில்லுங்க, இது எங்க குடும்ப விஷயம், நாங்க பேசிட்டு சொல்றோம். ஏண்டா அப்ப நாங்க எல்லாம் உன் சொந்தம் இல்லையா?
பெரியப்பா ப்ளீஸ் எல்லாரையும் வெளியில கூட்டிட்டு போங்க என கையெடுத்து கும்பிட வேறு வழி இல்லாமல் அனைவரும் சென்றனர். சந்துரு பாவமாய் பிரகாஷை பார்த்தான். வெங்கடேஷுக்கு அருகில் சென்றவன் மாமா என ஆதரவாக அவர் கையை பிடித்தான். பின் தன் தந்தையிடம் திரும்பி நிலைமையை சரி செய்யும்படி கண்களால் வேண்ட சண்முகம் பெருமையாய் மகனை பார்த்தவர். பின் விக்ரமிடம் திரும்பி, சொல்லுங்க தம்பி, பார்த்தா பெரிய ஆளா இருக்கீங்களே, விசேஷம் நடக்கும்போது வந்து இப்படி பண்ணுனா என்ன பண்றது சொல்லுங்க. சந்துரு, இல்ல சார், அது வந்து பாஸ் என முடிந்தவரை பேசி சமாளித்தபடி பின்னால் திரும்பி தன்னை காப்பாற்றுவானா என பாவமாய் அருணை பார்க்க அவனை செல்லம்மா சாரதா மற்றும் அவன் குடியிருந்த வீட்டின் உரிமையாளர் என அனைவரும் சகட்டு மேனிக்கு வசைப்பாட அனைத்தையும் கேட்ட இவன் நம்ம பாடு பரவாயில்ல போலவே என நினைத்த சந்துரு சண்முகத்தின் கேள்விகளால் திணறிக் கொண்டிருந்தான். விக்ரம் சற்று நேரம் அமைதியாய் இருந்தவன் சந்துரு என அழைக்க அந்த ஒற்றை அழைப்பில் அந்த இடமே நிசப்தம் குடிக்கொண்டது. தன் மெய்க்காப்பாளர்களை பார்த்தான். அவர்கள் அவனுக்கு சேர் ஒன்றை போட தன் பிளேசரை சற்று லூசாக விட்டு நாற்காலியில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தவன் வெல் என பேச ஆரம்பிக்க அவன் கோபத்தின் அளவு புரிந்த சந்துரு, இல்லனா நான் பேசுறேன் என கூற விக்ரம் அவன் பார்த்த பார்வையில் இரண்டடி பின்னால் சென்றான். இப்ப என்ன கேட்கணுமோ கேளுங்க என்றான். அவன் அமர்ந்திருந்த தோரணையை பார்த்த அனைவருமே அவன் கம்பீரத்தில் விழுந்துதான் போயினர். தமிழும் அவனைத்தான் பார்த்தாள். செமி ஸ்லீவ்லெஸ் அடர் ஊதா பிளேசருடன் உள்ளே அணிந்த வெள்ளை சட்டையின் பட்டன் இரண்டு மட்டும் திறந்த நிலையில் கால் மேல் கால் போட்டு அவன் அமர்ந்திருந்த ராஜ தோரணையில் மீண்டும் வீழ்ந்து போனாள் தமிழ். சண்முகம் பேசப்போக அவரை தடுத்து நிறுத்திய வெங்கடேஷ், இருங்க மச்சான், இப்படி ஒரு பொண்ணை பெத்துட்டு நான் தான் பேசணும் என விக்ரமை பார்க்க விக்ரமும் அவரைத்தான் பார்த்தான். பாருங்க சார், நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்கன்னு தெரியல. உங்க ஊரு, பேரு, குலம் இப்படி எதுவும் எங்களுக்கு தெரியாது என சற்று இடைவேளி விட்டவர் அவனை பார்க்க அவன் கண்கள் கூர்மையாய் அவரைத்தான் பார்த்து கொண்டிருந்தது. அவன் பார்வையின் வசியம் அவரையும் தாக்குமோ? உடனே வேறுபுறம் திரும்பி, ஆனா நீங்க எதிர்பார்க்கிற எதுவும் இங்க நடக்காது. என் பொண்ணுக்கு நான் பார்த்த பையன் கூட தான் கல்யாணம் நடக்கும். உங்க தகுதிக்கு நாங்க எப்படி முயற்சி பண்ணினாலும் ஏன் என் பேரன் பேத்தி காலத்துல கூட பக்கத்துல வர முடியாது. இந்த மாதிரி வாழ்க்கை முறை எங்களுக்கு பழக்கம் இல்ல என அவன் மெய்க்காப்பாளர்களை பார்த்தவர் பின் விக்ரமிடம் திரும்பி, தயவு செஞ்சு இங்க எந்த குழப்பமும் பண்ணாம போயிடுங்க என கூறி முடித்தார். விக்ரம் வாழ்க்கையில் முதல் முறையாக இல்லை என்ற வார்த்தையை அவனுக்கு முன்னால் ஒருவர் கூறியிருக்கிறார். திரும்பி தமிழை பார்த்தான். அவள் கண்களில் தனக்கான காதலையும் தந்தைக்கான பாசத்தையும், எங்கே விக்ரமின் கோபம் தந்தையை பாதித்து விடுமோ என அலைப்புறுதலையும் பார்த்தவன் ஹூப்ஸ் என விக்ரம் எழ தமிழ் ஓடி வந்து ஆதி என கைப்பிடித்தாள். அவள் பிடித்த வேகத்தில் அவள் கைகளின் ஈரத்தை பார்த்து அவள் புறம் குனிந்து, உங்க அப்பாவை ஒன்னும் பண்ண மாட்டேன், ரிலாக்ஸ் என அவள் கையை தட்டி கொடுத்தவன் அவளை விடுத்து அவரின் அருகில் சென்றவன் அவரிடம் தன் கையை நீட்டி, ஹலோ நான் விக்ரமாதித்யன் என கூறி பிஸ்னஸ் பண்றேன். அம்மா அப்பா இப்போ இல்லை, டூ மந்த்ஸ் பேக் இறந்துட்டாங்க. இவ்வளோதான் நான் என்றான். இது எதற்கான பதில் என்பதை போல அவர் பார்க்க, அப்புறம் என்ன கேட்டீங்க? நான் எதிர்பார்க்குற எதுவும் நடக்காதா? You know, எனக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொன்ன ஒரே ஆளு நீங்க தான். நடக்காது இல்லை இப்படி எதுவும் என் அகராதியில கிடையாது. நீங்க என்ன உங்க பொண்ணை தரது? நான் தான் என் பொண்டாட்டியை இங்க அனுப்புனேன். அதுவும் அவ மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு தான். இல்லனா கொடைக்கானல்ல இருந்து அப்படியே தூக்கிட்டு போயிருப்பேன் என்றான் பிரகாஷை பார்த்து கொண்டே. ஆனா அதை உங்க பொண்ணு விரும்ப மாட்டான். ஏன்னா என் மேல உள்ள காதல் அளவுக்கு உங்க மேல அவளுக்கு பாசம் இருக்கு. அதுதான் இப்ப வரைக்கும் என் கையை கட்டி போட்டிருக்கு என்றான் கோபமாய். பின் கண்களை மூடி தன்னை நிதானித்தபடி சத்தமாய் சிரித்தவன், அப்புறம் உங்க பேரம்பேத்திக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் கேரண்டி என தமிழை பார்த்து கண்ணடித்து கூற சந்துருவும் அருணும் இந்த நேரத்துல கூட இவர் பண்ற ரொமான்ஸ பாரு என உள்ளுக்குள் சிரித்து கொண்டனர். அவனின் அடாவடியா, இல்லை ஆளுமையான பேச்சா, இல்லை மகள் அவன் மீது கொண்ட காதலா, எது என புரியாமல் இனி என்ன செய்வது என தெரியாமல் பிரகாஷை பார்த்தார். சண்முகம் அவர் அருகில் வந்து, என்ன பண்றது மாப்பிள என அவர் தோள் தொட கண்கள் கலங்கியபடி அவரை பார்த்தவர், என்ன மச்சான் இப்படி ஒரு கல்லை என் தலையில தூக்கி போட்டுட்டா? அம்மா இல்லாத பொண்ணு அதான் இப்படி போயிட்டான்னு யாரும் சொல்லக்கூடாது தானே? அவ மேல பாசம் இருந்தாலும் அவகிட்ட காம்பிக்காம அடக்கி வச்சிருந்தேன். இப்படி என் மானத்தை வாங்கிட்டாளே என அவர் சொன்னதும், அப்பா என கதறியபடி அவர் அருகில் மண்டியிட்டு, நான் இப்படி நடக்கணும்னு நினைக்கலப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. நான் உங்க பொண்ணுதான்ப்பா, உங்களுக்கு இதுல இஷ்டம் இல்லைனா எனக்கும் வேணாம்ப்பா என கூற வெங்கடேஷ் விக்ரமின் முகம் பார்த்தார். அவளின் வார்த்தைகளில் அவன் முகம் கோவத்தில் சிவந்து கொண்டிருந்தது. அதே போல எனக்கு கல்யாணமே வேணாம், நான் உங்க பொண்ணாவே இங்கேவே இருந்துடுறேன் என தமிழ் அழ கோபமாய் அவள் அருகில் சென்ற விக்ரமை தடுத்து நிறுத்தினான் சந்துரு. வெங்கடேஷ் தமிழை திட்ட வாய் திறக்க அதனை தடுத்து நிறுத்திய பிரகாஷ், மாமா நாம தேடுனா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்த்திருக்க முடியாது. அதான் அவரே சொல்லிட்டாரே தமிழ் அவர் பொண்டாட்டின்னு. இனி நானே கல்யாணம் பண்ணினாலும் அது இன்னொருத்தர் பொண்டாட்டிய கல்யாணம் பண்ற மாதிரி தான். மாப்பிள்ள, ஆமா மாமா, இப்படி எல்லாருக்கும் தெரிஞ்ச பின்னும் நாம ஏன் வேணான்னு சொல்லணும்? ப்ளீஸ் மாமா, அவ ஆசைப்பட்ட வாழ்க்கைய அவளுக்கு கொடுத்துருவோமே என வேண்டுதலாய் கேட்க சண்முகம் பிரகாஷின் தோளில் தட்டி, அவ சொல்றது கரெக்டு தான் மச்சான், பேசாம தமிழ் விருப்பப்பட்ட வாழ்க்கையை அவளுக்கு கொடுத்துருவோம். இருந்தாலும் பிரகாஷ் என வெங்கடேஷ் சொல்ல வர, நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம் மச்சான், என் தங்கச்சி இருந்தாலும் இதைத்தான் சொல்லியிருப்பா என முடித்தார். வெங்கடேஷ் என்ன செய்வது என்று தெரியாமல் மகளை பார்த்தார். கண்களில் கண்ணீருடன் அவளும் அவரைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். வெங்கடேஷ் ஒரு பெருமூச்சுடன் சந்துருவிடம், தம்பி கல்யாணத்துக்கு நாங்க ஒத்துக்கிறோம், ஆனா அது எங்க முறைப்படிதான் இருக்கும், அதுவும் இங்க தான் இருக்கும். இன்னும் ஒரு வாரத்துல முகூர்த்தம் பார்த்துருக்கோம், அதுலயே வச்சுக்கலாம்.
இல்ல சார், இங்க அவ்வளோ பாதுகாப்பா இருக்காது, மும்பையில பண்ணிடலாம். இல்ல தம்பி, அது சரி வராது, எங்க ஊர்ல தான் நடக்கணும். அலைப்பாயும் விழிகளுடன் தந்தையையும் விக்ரமையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள் தமிழ். இல்ல சார் என சந்துரு மீண்டும் ஆரம்பிக்க விக்ரம் அவன் கைப்பிடித்து தடுத்தவன், I accept it, உங்க வழக்கப்படியே இருக்கட்டும் என திரும்பி தமிழை முறைத்து அவளருகில் சென்று, உன் அப்பாவாவே இருந்தாலும் இனி யார் முன்னாடியும் கையேந்தக்கூடாது, you got it என புயலென வெளியில் வந்தான். சந்துருதான். பாஸ் எப்பவும் அப்படிதான், நீங்க தப்பா நினைக்காதீங்க, இது என் நம்பர், எங்க சார்பா அருண் இங்க இருப்பான், உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே அவன் செய்வான் என அனைவரிடமும் விடை பெற்று சந்துரு செல்ல அருண் அவன் பின்னோடு சென்றான். அவர்கள் சென்றதும் அங்கே ஒரு நிசப்தம் குடிக்கொண்டது. யாரும் யார் முகத்தையும் பார்க்காமல் எங்கோ பார்த்து கொண்டிருந்தனர். பிரகாஷ் மேலே சென்று இருந்தான். சண்முகம்தான். இப்ப என்ன நடந்துச்சுன்னு எல்லாரும் இப்படி இருக்கீங்க? நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கு, சொந்தக்காரங்க எல்லாம் வெளியில நிக்கிறாங்க, செஞ்ச சாப்பாடு எல்லாம் காஞ்சு கிடக்கு, எல்லாரும் போய் வேலையை பாருங்க. தமிழு எழுந்துரு, எதுக்கு இப்படி அழுதுபடி உட்கார்ந்திருக்க? அத்தை வீட்டுக்கு பெரிய மனுஷி, நீங்க ஏன் இப்படி இடிஞ்சு போய் நிக்கிறீங்க? சாரதா போ போ, போய் வெளியில் நிக்கிறவங்களுக்கும் என்ன வேணும்னு பாரு என அனைவரையும் பார்த்து கூற செல்லம்மா தன் சேலையை உதறி இடுப்பில் சொருகி, காலையிலிருந்து நான் எவ்வளோ சந்தோஷமா வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்படி எல்லாத்தையுமே ஒரே நிமிஷத்துல மாத்திட்டானே அந்த பையன், அவனை என்ன சொல்றது? நம்ம வீட்டுல இருக்கிறவங்க ஒழுங்கா இருந்தா இப்படி அவமானப்பட்டு ஏன் புள்ள நிப்பானா? எல்லாம் எங்க நேரம், என்னவோ பண்ணுங்க என ஆதங்கத்தை கொட்டி சென்றார். தமிழ் ஆதரவாய் தன் அத்தையை பார்க்க அவரும் வெடுக்கென்று அவ்விடம் விட்டு நகர்ந்தார். தமிழ் ஒரு அடிபட்ட பார்வையுடன் திரும்பிக் கொண்டாள். கயல்தான் அவளிடம் வந்து, நீ மேல போ தமிழ், நான் வரேன். மெதுவாய் தளிர் நடையுடன் தமிழ் மேலே வர அங்கே பிரகாஷ் நின்று வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் அருகில் சென்றவள் டப்பா என அழைக்க திரும்பியவன் அவளை பார்த்து புன்னகைக்க முயன்று தோற்று போய் திரும்பிக் கொண்டான். நீயும் என் கூட பேச மாட்டியா? இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அவங்கள பார்த்ததும் நான் ஏன் இப்படி நடந்துக்கிறேன் எதுவும் புரியலடா. இதுல அப்பா அப்பத்தா அத்தை யாரும் என் கூட பேச மாட்டேங்கிறாங்க. இப்போ நீயும் என இன்னும் தேம்பி அழ காதல் என்ற உணர்வினை கூட முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாமல் சிறு பிள்ளை போல தடுமாறி நின்றவளை பார்த்தவன் மனதினில் நொடிக்குள் எதிரில் நிற்பவருக்கும் சேர்த்து யோசிக்கும் விக்ரமிடம் அவளுக்கு காதல் வந்திருப்பதை நினைத்து பார்த்தான். ஒரு பெருமூச்சுடன் அழுது தேம்பி நிற்கும் மாமன் மகளை தோளோடு அணைத்து, நான் வேணும்னா உங்க அத்தை உன் கூட பேச வழி சொல்லவா? ம் என கலங்கிய கண்களுடன் அவனை பார்த்து தலையாட்டியவளிடம், அத அழுதுகிட்டு கேட்டா சொல்ல முடியாது. சரி சொல்லு என்றாள் கண்களை துடைத்து கொண்டு. ம் நீ அவங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். தமிழ் கோபத்தில் அவனே முறைக்க, ஏண்டி இப்படி முட்டை கண்ணை போட்டு இந்த உருட்டு உருட்டுற? இவ என்னமோ பெரிய இவ, போடே, நாங்களும் இன்னொருத்தர் பொண்டாட்டிய கல்யாணம் பண்ற மாதிரி ஐடியா இல்ல என்றான் தன் வேதனையை மறைத்து. தமிழின் கன்னங்கள் சிவக்க, பாருடா என் மாமா மகளுக்கு வெக்கத்தை படா என அவனை அடிக்க ஆரம்பித்தாள். சில அடிகளை வாங்கியவன், தமிழ், நீ கல்யாண பொண்ணு, நீ இந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்கக்கூடாது. அம்மா அப்பத்தா எல்லாம் அப்படித்தான், அவங்களுக்கு இது திடீர் அதிர்ச்சி, அதனால தான் அப்படி பேசிட்டாங்க. நாளைக்கே பாரு, உன் கூட எப்பவும் போல பேசுவாங்க. நீ சந்தோஷமா இரு, சரியா என அவள் தலையை கலைத்து விட்டவன், உன் ஃப்ரெண்டு வரா போல கண்ணை தொடச்சிட்டு கனவு காண என கீழே சென்றான் தன் தாயை சரி செய்யும் நோக்குடன். பிரகாஷ் கீழே சென்றதும் தமிழ் இனி அவன் பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கையுடன் தன்னவனை நினைக்க அவளையும் மீறி அவள் கைகள் அவள் இடையினை தொட்டு பார்த்தது. அவன் அணைத்த இடமெல்லாம் இன்னும் ஒரு குறுகுறுப்பு இருப்பதாக தோன்றியது. மெல்ல தன்னுள்ளே சிரித்தவளை கயலின் குரல் கலைத்தது. ஏ தமிழு, ஊர்ல எல்லாரும் உன் ஆளை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? அவங்க கண்ணும் கலரும் பா பக்கத்துல பார்த்தா அது என்னடி ரோஜா கலர்ல இருக்காங்க. உனக்கு தெரியுமா, அவங்க இங்க ஹெலிகாப்டர்ல வந்திருக்காங்க. நான் போறதுக்குள்ள போயிடுச்சுடி. ஆமா, அவங்க என்னடி சாப்பிடுவாங்க, இப்படி இருக்கு உடம்பு என பேசிக்கொண்டே போக தமிழ் அவள் தலையில் நறுக்கின்று ஒரு கொட்டு வைத்தாள். ஏ எரும மாடே, ஏண்டி கொட்டுன என்றாள் தலையை தேய்த்து கொண்டே. பின்ன உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடி இப்படி ஜொல்லு விடுவ? ம் நான் பார்த்தது மட்டும்தான் உனக்கு தெரிஞ்சுதா? இன்னைக்கு ஊரே அவங்கள தான் பார்த்துச்சு. என்னடி சொல்ற? பின்ன உங்க அப்பா தட்டை மாத்த போறாரு, கரெக்டா ஒரு பெரிய கார் வருது. என்ன சத்தமுன்னு எல்லாரும் பாக்குறதுக்குள்ள இவங்க உள்ள வந்ததும் உங்க அப்பா எந்திரிச்சிட்டாரு. உன் சொந்தக்காரங்க எல்லாம் யாரு என்னன்னு கேக்குறதுக்குள்ள அந்த எதிர் வீட்டுல இருந்தாரு பாரு ஒருத்தரு, அவரை பார்த்தாக. அவங்க இங்க மாடிக்கு போற படிய காமிச்சதும் இவங்க பாட்டுக்கு மேல ஏறி வந்துட்டாங்க. உன் பெரியப்பா பின்னாடியே ஓடுனா அங்க கருப்பு கலர்ல ரெண்டு தடிமாடு கணக்கா இருந்தானுங்க பாரு, அவனுங்க படியிலே தடுத்து நிறுத்திட்டானுங்க. உங்க அப்பத்தா ஒரே சத்தம், உங்க அத்தை ஒரே அழுக, ஊரே திட்டுது. பாவம் அவங்க கூட வந்தாரு பாரு ஒருத்தரு, அவரு தான் எல்லார்கிட்டையும் பேச்சு வாங்கினாரு. ஆனாலும் ரொம்ப தைரியமான ஆளு தாண்டி, பட்டுன்னு பொண்டாட்டின்னுட்டாரு. நீயும் பேசாம நிக்கிற, அப்படி என்னடி நடந்துச்சு? தமிழின் கைகள் தானாய் விக்ரம் அணிவித்த செயினிடம் செல்ல, அட கெரகமே, ஏண்டி இம்புட்டு பெரிய கார்ல வர தெரியுது, ஒரு தங்கத்துல செயினை வாங்கி போடக்கூடாது, என்னவோ வெளியில வாங்கி போட்டிருக்காரு. அது எதுவா இருந்தா என்ன, இது அவங்க போட்ட செயின், அது போதும் என மீண்டும் அவன் செயினை தடவ, பிளாட்டினம் செயினில் வி என்ற எழுத்து மட்டும் இத்தாலி டைமண்டில் அந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் டால் அடித்தது. தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.